Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் kubendiran இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக திமுக எப்பயும் ஒரு போட்டி, அதுவும் தேர்தல் நெருங்கும் போது பொதுக்கூட்டங்களில் பேசுகிறது ஒரு இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் தலைவர்களை தாண்டி பேசக்கூடிய பேச்சு தான் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி தலைவர்களாக இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே சினிமா சம்மந்தப்பட்ட காட்சிகளை மையப்படுத்தியே பேசிக்கிறாங்களே. இவர் மு.க. ஸ்டாலின் சுந்தரா டிராவல்ஸ் வண்டி மாதிரி இருக்குது உங்களுடைய பிரச்சார வாகன பயணம் அப்படின்னு பேசுகிறாரு. அவர் தில்லாலங்கடி படத்தில் சந்தானத்தை சொல்கிற அந்த டயலாக் வசனத்தை மேற்கோள் காட்டி யாரோ இவரை நம்ப வச்சிட்டாங்க, நல்லாட்சி கொடுக்குறாங்கன்னு அப்படின்னு பேசுகிறாரு. இந்த மாதிரியான பேச்சுது ஒருவேளை இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் ட்ரெண்டு இளைஞர்களுக்காக அப்படி பேசுகிறாங்களா, இல்லை இதெல்லாம் மக்கள்கிட்ட தேர்தல் காலம் வரை நிற்கக்கூடிய விஷயமா, இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து தான் மக்கள் வாக்களிப்பார்களா?
இந்த மாதிரி பேச்செல்லாம் மக்கள்கிட்ட வந்து அன்னன்னை தேவைக்கு எடுபடும். இன்றைக்கியோடு முடிஞ்சிடும், நாளைக்கு புது விஷயங்கள் தான் வரும். ஆனால் தலைவர்கள் இப்படி பேசலாமான்ற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது சுந்தரா டிராவல்ஸ் பஸ் மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு போகிறாரு, அந்த பஸ்ஸில் புகை புகையாக வரும், கருப்பு புகையாக வரும், அந்த மாதிரி பழனிசாமி பொய் பொய்யாக சொல்கிறாருன்னு நக்கல் பண்ணுறாரு. இதுக்கு அவர் சரிப்பட்டு வரமாட்டார் அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறார். அதே பாணியில் அவர் திருப்பி அடிக்கிறார். டாக்டர்னு சொன்னால் இவர் நம்பிட்டார் அப்படின்ற ஒரு சினிமா காமெடி வரும், அந்த மாதிரி நல்லாட்சின்னு சொன்னால் நம்பிட்டார், அது இவரே சொல்லிக்கிறாருன்ற மாதிரி இவர் விமர்சிக்கிறார். அதாவது இதுக்கும் ஒரு ஜோக் சொல்லி நான் ஒரு விமர்சனம் வைக்கிறேன். இந்த வடிவேலு தங்கச்சி வந்து பொண்ணு பார்க்க போன இடத்துல கவுண்டமணியும் செந்திலும் சண்டை போட்டுப்பாங்க. கடைசியில் வடிவேலு சொல்லுவார், அதாவது ரெண்டு தெய்வங்கள் மாறி மாறி உண்மையை பேசுகின்றன, இதில் எந்த தெய்வம் உனக்கு பிடிக்கும் என்று சொல் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேராது. நான் ஒரு காலத்தில் மேடை பேச்சு பிரச்சாரம் எப்படி இருந்தது, அதெல்லாம் வந்து திமுக மேடையும் சரி அதிமுக மேடையும் சரி ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் அப்புறம் அண்ணா பேசும்போது இங்கர்சால் கரிபால்டி என்ன சொன்னார்லாம் பேசுவாங்க. அதன் பிறகு அந்த தொடர்ச்சி இருந்தது. கலைஞர் வந்து பெரியார் என்ன சொன்னார், அண்ணா என்ன சொன்னார்னு அவர் சொல்லுவார். அப்புறம் எம்ஜிஆர் காலத்தில் அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாற்றம் அடைந்தது. கலைஞர் என்ன சொன்னார், இப்படி செய்தார், அப்படி செய்யலைன்னு. அப்புறம் எம்ஜிஆர் இந்த மாதிரிலாம் அப்படியே மாறி கடைசியில் இப்போது வடிவேலு பேசினார், வடிவேலு எப்படி ஆக்ட் பண்ணார், கவுண்டமணி என்ன சொன்னார், செந்தில் பட வசனம் என்ன, இப்படி போய்விட்டது. அரசியல் மாற்ற முடியாது. ஆனால் இதையெல்லாம் பேசுவதை விட அரசியல் தலைவர்கள் இந்த மாதிரி ஆட்சியில் ஒரு திட்டம் கொண்டு வந்தேன், இந்த பாருங்கள், இந்த சுற்றுப்பயணத்தில் இப்படி ஒரு மனிதரை சந்தித்தேன், அந்த மனிதர் பகிர்ந்து கொண்ட விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் ஸ்டாலின் சொன்னார்னு வச்சுங்க. அவர் ஆட்சியில் ஏற்பட்ட விளைவு காரணமாக ஒரு குடும்பத்திற்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி அல்லது குடும்பத்தில் ஏற்பட்ட மாற்றம் அதெல்லாம் மக்கள் மத்தியில் போய் சேர்க்கிற விதமாக ஸ்டாலின் பேசினால் அதுக்கு எடப்பாடி என்ன பதில் சொல்வார்? எங்கள் ஆட்சியில் இப்படி நடந்ததுன்னு அவர் ஒரு கதை சொல்லலாம். ஆனால் இப்படி சொல்லும்போது இந்த மக்களுடன் பயணம், மக்களை சந்திக்கும் போது என்ன நடந்தது என்று சம்பந்தப்பட்ட நபர் பேசியதை இந்த வீடியோ காட்சியில் பாருங்கள் அப்படின்னு ஒரு ஸ்க்ரீனில் போடலாம். அப்போது இந்த மக்களுடைய தொடர்பு இருக்குல்ல, இந்த பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் சொல்லுவாங்க எப்போவுமே. அது ஏன் பப்ளிக் பார்ட்டிசிபேஷன்னா, ஒரு திட்டம் வந்தால் அந்த திட்டத்துடன் எப்படி உங்களுடைய தொடர்பு படுத்திக் கொள்வது, அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் என்ன மாதிரி தொடர்பு, அது எவ்வளோ வலிமையானது, இதை காட்டிக்கொள்வது தான் அந்த விஷயம். அந்த மாதிரி சொன்னால் இது பிரச்சாரத்துக்கு எடுபடும், இது ஓட்டு உங்களுக்கு குவியும். ஆனால் இப்படி வந்து சுந்தரா டிராவல்ஸு, தில்லாலங்கடி படம் இந்த ரேஞ்சுக்கு போச்சுன்னா இன்னும் ரெண்டு பக்கம் ரெண்டு தலைவர்கள் சுற்றுப்பயணம் செய்கிறார்கள். இந்த சுற்றுப்பயணத்தின் முடிவில் பல சினிமா காட்சிகள் தான் மக்கள் மனதில் வந்து போகும். இது இந்த காலத்துக்கு ட்ரெண்டாக இல்லை, இதை மாற்றக்கூடிய விஷயத்தை தலைவர்கள் தான் முடிவெடுக்கணும்.
காங்கிரஸில் புதுசாக ஒரு பிரச்சனை பூகம்பத்தை திமுக ஏற்படுத்தி வச்சிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காமராஜர் குறித்து இந்த ஒரு விமர்சனம், இந்த சர்ச்சை தேவையா? அதை திமுக உருவாக்கியிருக்க வேண்டாம், அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு கருதுறீங்களா? ஏன்னா காமராஜர் எப்படி, அவருக்கு என்ன வசதி தேவை, காமராஜருடைய வாழ்க்கை, இதெல்லாம் பற்றி இப்போ பேசுறதுக்கான தருணம் சரியாக இருக்காது. ஏன்னா திமுக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ். எதுக்கு காங்கிரஸ் இப்படி ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கி அவர்கள் அதற்கு ஒரு பதில் சொல்லி கூட்டணி ஆட்சி என்று காங்கிரஸ் சொல்லக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள்? திமுகக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை ஓடுமா? ஆனால் திமுகக்குள்ளே பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்குது, அங்கேயே அந்த முரண் ஓடிட்டு இருக்குது. இப்போ திமுகவில் மீண்டும் காங்கிரஸ் ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்ற முழக்கத்தை எழுப்ப ஆரம்பித்திருக்கிறது. இது திமுகவுக்கு ஒரு புதிய தலைவலியாக தான் இருக்குமா?
இன்றைக்கி கூட வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஒரு நிருபர் கேள்வி கேட்கிறார்கள். அதில் வந்து அமித்ஷா மீண்டும் மீண்டும் கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறார்களே, என்ன பதில்னு கேட்கும்போது, உங்களுக்கு இதே வேலையாக போச்சு. அவர் என்ன சொன்னார்? அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும்னு சொன்னார். கூட்டணி ஆட்சினா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைப்பார்கள் சொன்னார். அது உங்களுக்கு புரியலங்கிறாரு. உண்மையிலே யாருக்கு புரியல?
யாருக்கும் புரியல. ஆனால் இவங்க ஒரு நடுப்புற ஒரு கமா போட்டு காட்டுறாங்க.
இல்லை, யாருக்கு புரியுது புரியலன்னு விடுங்களேன். அமித்ஷா என்ன டோனில் சொல்கிறாருன்னு தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரிகைகள், இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை, ஆங்கில பத்திரிகை, கேரளாவில் இருக்கிற பத்திரிகை, இந்தியாவில் இருக்கிற பல பத்திரிகைகளில் அவர் சொல்கிற செய்தி பத்திரிகை ஆசிரியர்களுக்கு எப்படி புரிகிறதுன்னு போடுறாங்க. ஆனால் இவர் சொல்கிறார் உங்களுக்கு புரியலன்றார். ஒட்டுமொத்த பத்திரிகை சமுதாயத்திற்கு புரியவில்லை என்று எடப்பாடி சொல்கிறார். எப்படி ஏற்றுக்கொள்வதுன்னு தெரியல. சரி, ஒரு ஒரு செய்திக்கும் ஒரு ஒரு கோணம் இருக்கும், அதை அவர் கோணத்தில் சொல்கிறார், விட்டுருவோம். இப்போ இந்த காங்கிரஸ் திமுக பஞ்சாயத்துக்கு வருவோம். இதில் என்னென்னா, மறைந்த தலைவர்களை பெருமைப்படுத்துவதாக நினைத்து சில பேசும்போது கூட குறைய பேசுவாங்க. இது மேடையில் பேசுகிற ஒரு லாவகம். ஆனால் அதுக்குள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா சிக்கிடுவாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும். ரெண்டாவது, திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கிறது. இந்த உணர்வை மனதில் நிறுத்தி கொண்டு தான் பேசணும். திருச்சி சிவா பேசுறது சரியா தப்பான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காமராஜரை பற்றி என்ன பேசினாலும் அது வந்து நீங்கள் பெருமையை தான் பற்றி பேசணும். அவரை குறை சொல்லி பேசினா சிக்கிடுவீங்க. ஏன்னா எல்லோரும் சொல்வது காமராஜர் ஆட்சியை நாங்கள் மீண்டும் கொண்டு வருவோம். ஏன்னா திமுக இருக்கிற ஸ்டாலின் வரைக்கும் சொல்லியிருக்கார் காமராஜர் ஆட்சி கொண்டு வருவோம்னு. அப்போது காமராஜர் ஆட்சி என்பது தமிழ்நாட்டில் ஒரு பொற்கால ஆட்சி, ஒரு நேர்மையான ஆட்சி, லஞ்ச லாவண்யம் இல்லாத ஆட்சின்னு எல்லோராலும் சொல்லப்பட்டது. பாஜகவே காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட ஆட்சி காமராஜர் ஆட்சி என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, படித்த ஒன்று. அந்த ஆட்சி பார்க்காம இருக்கலாம் 2-3 தலைமுறையா, ஆனால் அதை பற்றி படித்தவர்கள் சொல்ல சொல்ல, மேடையில் பேச பேச எல்லோருக்கும் தெரிந்த சங்கதி. இந்த நிலையில் காமராஜர் ஊர் ஊராக போவார். திமுகவை தாக்கி பேசினாலும் அவர் தங்குகிற பயணியர் விடுதி, அதாவது பிடபிள்யூடி கெஸ்ட் ஹவுஸில் ஏசி போட்டு கொடுத்ததாக கலைஞர் சொன்னார். அது என்னிடம் சொன்னார், நான் சின்ன பையன், என்னிடம் சொன்னார், நான் மேடையில் போய் சொல்வேன் என்றே சொல்லி சொன்னார்னு சொல்கிறார். இது உண்மையா பொய்யா? அதாவது இதே திமுகவுடைய கட்சி சார்பில் நடத்தப்பட்ட இதழ்களில் ஏன் காமராஜர் ரஷ்யா போகும்போது கோட்டு போட்டு போகவில்லை, சொட்டர் எடுத்து செல்லவில்லை எல்லாம் போடும்போது காமராஜர் உடலை பார்த்து ஒரு மட்ட ரகமான வசனத்தை எல்லாம் பிரசுரித்ததாக காங்கிரஸ் கட்சி மேடையில் பேசியது நானே கேட்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏசி தான் முக்கியம்னு கலைஞர் சொன்னாரா என்னன்னு நமக்கு தெரியாது. இதையெல்லாம் பேசும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசணும். இதுவரை கேட்காத ஒரு செய்தி அது. எனக்கு தெரிஞ்சு நான் கேட்கல, எந்த மேடை பேச்சிலும் இப்படி கேட்கல. காமராஜருக்கு ஏசி இருந்தால்தான் அந்த இடத்துல தங்க முடியும், இல்லைன்னா அலர்ஜி வரும் என்பது இது வரைக்கும் தெரியாத சங்கதி. உண்மையாக பொய்யான்னு காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் பீட்டர் அல்ஃபோன்ஸ் சொல்லலாம், அவர் அந்த கட்சியில் இருக்கார், அவர் சொல்லலாம். ப. சிதம்பரம் சொல்லலாம். இதெல்லாம் உண்மை. ஆனால் கூட்டணியில் இருந்து கொண்டு எப்படி நீங்கள் தேனி கூட்டில் கல் எறிந்தால் என்ன நடக்குமோ அது நடக்க போகுது. தேவையில்லாமல் பேசி சர்ச்சை. இதுக்கு திருச்சி வேலுசாமி அடித்த கமெண்ட்டெல்லாம் ஓவர் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் கடைசி காலத்தில் கலைஞர் கையை பிடித்து கொண்டு காமராஜர் கதறினார் அப்படின்லாம் சொல்வது இது மிகைப்படுத்துதல் தான். அதாவது எமர்ஜென்சி வந்த பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது காமராஜர் போய் சந்தித்த செய்திகள் உண்டு. மேடையில் நானும் கேட்டிருக்கேன். என்னென்னா, உங்களுக்காக நானும் ஆட்சியை இழந்து விட்டு ஒன்றிணைந்து போராடலாம் என்று சொன்னதாக திமுக தரப்பில் பேசுவார்கள். வேண்டாம், நீயாவது ஆட்சியில் என்று காமராஜர் சொன்னதாக சொல்வார்கள். இது ரெண்டு பேர் சம்பாஷணை. இதில் எதுக்கு ஆதாரம் இருக்குது, ஆதாரம் இல்லைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் சாகும் தருவாயில் அப்படின்ற வார்த்தை அது சில நாட்களுக்கு முன்பாக தான் எடுத்துக்கொள்ளணும். அதை பிடித்து கொண்டு கடைசி காலகட்டத்தில் இறுதி மூச்சு போகிற நாளில் கலைஞர் அங்கு இல்லை அப்படின்னு ஆரம்பிச்சுன்னா பஞ்சாயத்து பெருசாகும். இது தேவையில்லாத சர்ச்சை. எனவே மேடையில் பேசும்போது அது கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுடைய தலைவர்கள், மறைந்த தலைவர்களை பற்றி பேசும்போது கூட குறைய பேசவே கூடாது. இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் மின்னியாவது ஆதாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். இப்போ பழைய பேப்பர் எடுத்து இன்றைக்கி போடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அரசியல் ரீதியாக கலைஞர் அவர்கள் நடத்திய முரசொலியில் காமராஜரை பற்றி ரொம்ப சகட்டு மேனிக்கு விமர்சனம் செய்யப்பட்ட செய்திகள், கார்ட்டூன்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கடைசி காலகட்டத்தில் கலைஞர் வந்து ஓடி போய் பார்த்தது, அவர் வந்து இறந்த பிறகு தலையில் துண்டு கட்டி கொண்டு வேட்டியை தூக்கி கட்டி கொண்டு அவர் இறுதி சடங்கு செய்வதற்கான இடத்தை தேடி அவருக்கு சமாதி கட்டுவதில் இவ்வளோ முனைப்பாக இருந்தார்னு செய்தியெல்லாம் உண்டு. அந்த வரலாற்று செய்தி படிச்சிருக்கிறேன், மேடையில் சொல்ல கேட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் காமராஜரை பற்றி ஏதாவது குறை சொல்வதாக நினைத்து கொண்டு அல்லது கலைஞரை பெருமைப்படுத்த நினைத்து கொண்டு சொல்ல போனால் சிக்கல் வரும். இது வந்து அது மேடை பேச்சாளர்கள் வந்து ரசிக்கும் தன்மையோடு பேச வேண்டும். அல்லது வந்து அதில் கொஞ்சம் மசாலா இருக்குன்னு நினச்சிங்கன்னா சிக்கப்போவது வேறு யாரெல்லாம், நீங்கள் தான்.
பாட்டாளி மக்கள் கட்சி ஆண்டு விழா நிகழ்ச்சி அதெல்லாம் ராமதாசும் கொண்டாடிக்கிறார், அன்புமணியும் கொண்டாடி இருக்கிறார். நேற்று காவல் நிலையத்தில் புகார் அளித்தது குறித்து ஒரு குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை தீர்ந்து விட்டது போன்ற ஒரு சுமூகமாக நிலை வந்து விட்டதாக சோசியல் மீடியாக்கள்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த புகாரை பற்றி பெருசாக தெரியல. பத்திரிகையில் இன்றைக்கி செய்திகளும் வந்திருக்கு. நம்ம நேற்று நம்ம தான் அதை பேசணும். இன்றைக்கி அன்புமணி வந்து கூட்டணி ஆட்சி, ராமதாஸ் தொடங்கிய இந்த கட்சி வலிமையாக இருக்கணும், கூட்டணியில் பங்கேற்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும்னு பேசியிருக்கிறாரு. சரி, அன்புமணியும் ராமதாசும் ஒன்றிணைந்து விடுவார்களோ அப்படின்னு சோசியல் மீடியாவில் இருக்கிற மாதிரி நினச்சாக்க ராமதாஸ் இல்லை இல்லை அன்புமணியின் கருத்து அது அப்படின்னு இருக்கிறார். இப்போ மீண்டும் இந்த பிரச்சனை ஒன்றும் முடிவுக்கு வந்த மாதிரி தெரியலையா?
ஒட்டு கேட்பு கருவி என்னுடைய அறையில் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ராமதாஸ் போட்ட குண்டு இருக்குல்ல, சாதாரண குண்டல்ல. அந்த குண்டுக்கு பிறகு ஒரு 2 நாட்கள் அன்புமணி மௌனம் காத்தார். தன் தாயாரை தன் வீட்டுக்கு அழைத்து வந்து அந்த பாசமழை பொழிந்த வீடியோ காட்சிகளை நம்ம பார்த்தோம். இதில் என்ன விஷயம்னா, இப்போ வந்து ராமதாஸ் அவர்கள் இந்த ஒட்டு கேட்பு கருவி யார் வைத்தது, லண்டனில் அந்த சிம் கார்டு வாங்கியது யார், அது எப்படி ஆப்ரேட் பண்ணாங்க, இங்கே பேசிய அந்த ஆடியோ ஃபைல்ஸ் எங்கே போய் ரீச் ஆச்சு, இதெல்லாம் விசாரிக்கணும்னு புகார் கொடுத்துருக்கிறார். இந்த புகார் கொடுத்த அந்த 1 மணி நேரத்திற்குள் அன்புமணி தரப்பு ரொம்பவே திகிலடைந்திருக்கிறது. அந்த பேசி வீடியோ வெளியிடுகிற சில நிமிடங்களுக்கு முன்பாகவே டாக்டர் ராமதாஸை யாரெல்லாம் அணுகி சமாதானம் பேசினார்களோ அல்லது அன்புமணி அணுகி யாரெல்லாம் சமாதானத்துக்கு வந்தார்களோ அவர்களை எல்லாம் அன்புமணி தரப்பு ஃபோனில் பிடித்து இந்த புகாரை வாபஸ் வாங்க சொல்லுங்கள், நாங்கள் எந்த சமாதானத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், தயவு செய்து புகாரை விசாரிக்க சொல்லும்படி அழுத்தம் கொடுக்க வேண்டாம் என்று அன்புமணி தரப்பிலிருந்து, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு ப்ரெஷர். அந்த புகார் கொடுத்த தலைமை நிலைய செயலர் அன்பழகனுக்கே ப்ரெஷர் வந்துச்சு. அவசரப்பட்டு ஏன்பா கொடுத்தீங்க, ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா, இந்த புகார் நம்ம போய் கொடுப்பீங்க அப்படின்னு. தலைவர் கொடுக்க சொன்னார், போய் கொடுத்துட்டேன்ட்டார். இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரே ஒரு புகார், டோட்டல் சண்டையும் Close. இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா, இந்த ஒட்டு கேட்பு கருவி யார் வைத்தார்கள் என்று ராமதாஸ் எடுத்தது இருக்குல்ல, அது பெரிய ட்ரம்ப் கார்டு. நேற்றே நம்ம பேசணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, யாரெல்லாம் சமாதானம் செய்ய வந்தார்களோ, யாரெல்லாம் இரண்டு தரப்பையும் அழைத்து பேசினார்களோன்னு சொன்னல, குருமூர்த்தியால் இந்த சமாதானம் ஏற்படல, சைதை துரைசாமியால் இந்த சமாதானம் ஏற்படல. ஒரே ஒரு புகார், டோட்டல் சரண்டர். அன்புமணி வெள்ளை கொடி எடுத்து வீசிவிட்டார் அப்படிதான் கிட்டத்தட்ட சொல்லணும். ஏனென்றால் எல்லார்கிட்டையும் பேசி நான் தயாராக இருக்கிறேன், இந்த விவகாரத்தை தோடு விட்டு சொல்லுங்கள். அப்போது என்ன அர்த்தம்? இந்த ஒட்டு கேட்பு கருவி அன்புமணிக்காக வைக்கப்பட்டிருப்பதாகத்தான் உணர முடிகிறது. ஏதோ அப்பா நமக்கு எதிராக சதி செஞ்சிட்டா என்ன பண்ணுறதை தடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தியிருப்பார் என்று நானும் சந்தேகிக்கிறேன். காரணம், சமாதான தூதுவர்களை இவர் அழைத்து பேசி இந்த புகாரை மேற்கொண்டு விசாரிக்கக்கூடாது என்று சொன்னதன் பதில் அல்லது விளக்கம் என்ன எடுத்துக்க முடியும்னா, இது ஒன்று தான், தமிழ்நாடு போலீஸ் தான் இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வருகிறது. வேறு வழி ஒன்றுமே இல்லை. எவ்வளோ பேர் தூது போனார்கள், எவ்வளோ பேர் சமாதானம் செய்தார்கள், எதுவும் நடக்கலை. ஒரு புகார் வந்ததும் அன்புமணி சரண்டர், வெள்ளைக்கொடி எடுத்து ஆட்டி விட்டார். ஆனால் சமாதானத்தை டாக்டர் ராமதாஸ் எப்படி எடுத்துப்பார், என்ன டீல் பேசினாங்கன்றதான் கிரக்ஸே, அதுதான் விஷயமே. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சமாதான தூதுவர்களும் டாக்டர் ராமதாஸுடைய பிறந்தநாள் ஜூலை 25 வருகிறது, அதற்குள் நான் சில ஒப்பந்தங்களை போட்டுக்கிறேன். ஒரே கண்டிஷன், அவர் செயல் தலைவர் என்று சொன்னதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் விரைவில் அவர் தலைவராக அறிவிக்கப்படுவார் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் சொல்லணும். அவர் வச்ச கண்டிஷனை ஏற்றுக்கிறேன், செயல் தலைவராக இருந்து நான் செயல்படுகிறேன். இந்த மகளிர் மாநாடு, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில மாநாடு எல்லாத்தையும் முன்னின்னு நானே நடத்துகிறேன். ஒரே கண்டிஷன், செயல் தலைவராக இருந்து நடத்துகிறேன், ஒரே கண்டிஷன் அப்படின்னு பல முறை அந்த ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்கார். என்னென்னா, மீண்டும் அன்புமணி இந்த கட்சியினுடைய தலைவராக இருப்பார்னு அறிவிக்கணும் அப்படின்னு. இப்போ சமாதான பேச்சுவார்த்தை தொடங்கி விட்டது. ஆனால் செயல் தலைவராக செயல்படுவேன்னு சொல்லிட்டாரு. டாக்டர் ராமதாஸுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி தான். ஆனால் ஒரே ஒரு ட்ரம்ப் கார்டில் எத்தனை காய்களை அவர் நகர்த்துவார், என்னென்ன செய்ய போகிறார்? சௌமியா அன்புமணி கட்சியிலிருந்து பதவியில் இருக்கக்கூடாது, போட்டியிடக்கூடாதுன்னு சொல்வாரா? முகுந்தனை இளைஞர் அணியின் தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வாரா? மூன்றாவது, நான் சொல்கிற நபர்கள் மீண்டும் அந்த இயக்கத்தில் பொறுப்பில் இருக்கணும், நீ போட்ட நபர்கள் நீக்கணும். இந்த 3 கண்டிஷன் தான் ஒரு பெரிய இடைஞ்சலாக இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க கட்சி தரப்புல இருந்து. ஆனால் நீரடித்து நீர் விலகாது, இதயம் இனித்தது கண்கள் பணித்ததுன்ற மீண்டும் ஒரு காட்சி கோபாலபுரத்தில் அரங்கேறியது போல் தைலாபுரத்தில் அரங்கேறப் போகிறது. கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. ஆனால் ராமதாஸ் போடுகிற நிபந்தனை என்ன? இவர் போட்டது ஒரு கண்டிஷன் தான். அவர் எத்தனை கண்டிஷன் போட போகிறார்? முகுந்தனை மீண்டும் கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா பெரிய சிக்கல் என்னன்னா, டாக்டர் ராமதாஸே ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு பேட்டியில் சொல்கிறார், முகுந்தனை நான் வந்து பதவிக்கு கொண்டு வந்தது தான் சிக்கல் அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பதாக ஒரு தகவல் வருது. அதில் அன்புமணிக்கு என்ன உடன்பாடு? காரணம், முகுந்தனை அவர் விட்டு தருவாரா? பெரிய கேள்வி. அது வந்து இவர் விட்டு தருவாரா, இவர் ஏற்றுப்பாரான்னு. இவர் என்னென்னா செயல் தலைவர் மட்டும்தான் ஏற்றுப்பான்னு சொல்லியிருக்கார். அப்போ ஒரே கண்டிஷனாக மீண்டும் தலைவராகணும், செயல் தலைவர். இப்போ அன்புமணிக்கும் டாக்டர் ராமதாஸுக்கும் மீண்டும் தன் பேரனை பதவி கொண்டு வந்தால் அன்புமணி ஏற்றுக்கொள்வாரா? அந்த ஒரே ஒரு விடைதான் புதிர் தெரிந்தால் முடிந்துவிடும்.
நன்றி சார்.
நன்றி.